ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? புரட்டாசி மாதம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு புதையல்களை கொண்டு வந்து தரப்போகிறது என்று சொன்னால் அது எல்லாம் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, யாரெல்லாம் வந்து புதுசாக ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கீங்க, ப்ரீகேஜி மாதிரி, இந்த எல்கேஜி மாதிரி இந்த இதெல்லாம் இருக்குது பாருங்கள், ப்ரீ ஸ்கூல் மாதிரிலாம் ஆரம்பித்து வச்சுருக்கீங்க, ஸ்டேஷ்னரி கடை வச்சுருக்கிறவங்க, ஸ்கூல் வாசலில் நீங்கள் இந்த ஸ்கேல் பென்சிலு ஸ்கெட்செல்லாம் விற்பாங்க பாருங்கள், அந்த மாதிரியான தொழில். அடுத்ததாக உங்களுக்கு நடக்கின்ற ஒரு பெரிய விஷயம், பிரம்மாண்ட விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நான்கு குடைவன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதைப் போலவே அடுத்ததாக குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் இடத்தில் ராசிநாதன் சுக்கிரன் தான். இந்த கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறதும் நீச்சமாகறதுனால என்ன ஆகும்னா, நான் ஏற்கனவே சொன்னேன். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புரட்டாசி மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? புரட்டாசி மாதம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு புதையல்களை கொண்டு வந்து தரப்போகிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. இரண்டு ஐந்து கூடையவன் உச்சம் பெறுகிறான். இதுல கன்னியில ரொம்ப சூப்பரான டைம்ங்க இது. யாருக்கெல்லாம் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்றீங்க, யாரெல்லாம் வந்து புதுசாக ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்கீங்க, ப்ரீகேஜி மாதிரி, இந்த எல்கேஜி மாதிரி இந்த இதெல்லாம் இருக்குது பாருங்க, ப்ரீ ஸ்கூல் மாதிரிலாம் ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்க, ஸ்டேஷ்னரி கடை வச்சிருக்கிறவங்க, ஸ்கூல் வாசலில் நீங்கள் இந்த ஸ்கேல் பென்சிலு ஸ்கெட்செல்லாம் விற்பாங்க பாருங்க, அந்த மாதிரியான தொழில் பண்ணுறவங்க, யாரெல்லாம் ஜெராக்ஸ் கடை, இந்த ஸ்கேனரு, ஜெராக்ஸு போன்ற விஷயங்கள்லாம், அதாவது படிப்பு படிப்பு சார்ந்த விஷயங்கள், அறிவு அறிவு சார்ந்த விஷயங்கள், புத்தகம் புத்தகம் சார்ந்த விஷயங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கெல்லாம் மிக நல்ல காலம், மிக நல்ல காலம். இந்த நேரத்தில் புத்தகங்கள் வந்து உங்களுக்கு நிறைய பல பல மடங்கு லாபங்களை பெற்றுத் தருவதற்கான ஒரு யோகங்களை தருகிறது இந்த புத்தகம். ஸோ ரெண்டு ஐந்து கூடிய புத பகவான் உச்சம் பெறும் பொழுது பொன்னார் மேனியன் இந்த குரு பகவானும் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். இந்த இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அந்த புரட்டாசி மாதம் லைட்டாக அப்படி நவுந்து அப்படி மூன்றாம் இடத்துக்கு வரார். எங்கே வரார்? கடகத்துக்கு வரார். எட்டுக்குடிய குரு பகவான் மூன்றாம் இடத்திலே வரும் பொழுது விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படுகிறது. விபரீத ராஜயோகம். ஸோ இந்த விபரீத ராஜயோகம் ஏற்படுகின்ற இந்த குரு பகவானால் வருகின்ற பலன்கள் என்ன? ஸோ எட்டுக்குடையவனே மூன்றாம் இடத்தில் வரும் பொழுது என்ன நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வறுமை ஒழிகிறது, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, எட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் இருக்கு இருப்பதால் விபரீத ராஜயோகம் என்பது தங்கம் சேருகிறது. இந்த புரட்டாசி மாதம் நீங்கள் வாங்குறது தாங்க கோல்டு, எழுதி வச்சுக்கோங்க. இந்த புரட்டாசி மாதம் நீங்கள் வாங்குறது தான் கோல்டு. மிதுன உங்களுக்கு வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்திலே புதனோடு சேர்ந்த சூரியன், சூரியன் யாரு? உங்களுக்கு நான்கு குடையவன், நாலு குடையவனோடு சேர்ந்த புதன். அப்ப என்ன ஆகணும்? நன்மதிப்பு பெருகுகிறது. கம்பெனியில நமக்கா வீடு மாடு மனை, யார் யாரெல்லாம் கார் வாங்குறீங்க, யார் யாரெல்லாம் வீடு வாங்குறீங்க, லேண்டு வாங்குறீங்க, உங்களுக்கெல்லாம் நல்ல நேரம். அதே மாதிரி யாரெல்லாம் கா வந்து வீடு மாடு மனை மாதிரியே யாரெல்லாம் வந்து இது பண்ணுறீங்க, நல்லா பில்டி பில்டர்ஸாக இருக்கீங்க, கட்டடம் கட்டி தரீங்க போன்றவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். அதே மாதிரி நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னா சுகஸ்தானம். ஹோட்டல் மாதிரி வச்சுருக்கீங்க, லாட்ஜிங் மாதிரி வச்சுருக்கீங்க, தங்குறதுக்கு massage centres, massage parlour, spa மாதிரி வச்சுருக்கீங்க. உடலுக்கு சுகம் தருகின்ற அத்தனை விஷயமே இதுதான். இந்த நான்கு கூடையவன் ஐந்தாம் இடத்துல இருக்கும் பொழுது நற்பதவி நன்மேன்மை என்பது கிடைக்கிறது. காயம் எங்க கூப்பிடுங்க, வர சொல்லுங்க, அடுத்த டீம் லீடர் அவர் தான் போன்றவைகள். என்ன நம்மளை தேடுறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் உங்களை கூப்பிட்டு வச்சு நீங்கள் இத்தனை நாள் வரைக்கும் பண்ண ஒர்க்குக்கு ரொம்ப நன்றி, இன்றிலிருந்து நீ டீம் லீடராக அறியப்படுவாய் அப்படிங்கிற மாதிரிலாம் அடே எங்கப்பா பண்ணுற விஷயங்கள் எல்லாம். ஸோ நான்கு கூடியவன் ஐந்தா அந்த அந்த நல்ல நேரம் என்பது நமது திறமைகளுக்கான நம்ம திறமைகளுக்கான அங்கீகாரம் கிடைக்கின்ற அந்த நாள் இந்த மாதம்தான். இந்த திறமைகளுக்கான அங்கீகாரம். அடுத்ததாக உங்களுக்கு நடக்கின்ற ஒரு பெரிய விஷயம், பிரம்மாண்ட விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நான்கு கூடியவன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதைப் போலவே அடுத்ததாக குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கிறார். திருமணமாகாதவங்களுக்கெல்லாம் திருமணமாக போகிறது. இந்த புரட்டாசி மாதம் ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா, உங்களுக்கு அழகா உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குருனா, அப்போ அந்த குரு பகவான் ஒன்பதாம் வீட்டை பார்க்கும்போது பொன்னான வாய்ப்புகள், பாக்கியஸ்தானம் இல்லையா? அடுத்து பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்த்து விட்டார். இத்தனையும் நன்மையும் நடக்கப் போகிறது. அடுத்த பலனாக உங்களுக்கு என்ன ஏற்படுகிறது என்றால் செவ்வாய் பகவான். இப்போ இதெல்லாம் மாதத்தின் முதல் பகுதிங்க. மாதத்தின் இரண்டாவது பகுதியில் என்ன நடக்குது? மாதத்தின் இரண்டாவது பகுதியில் படத்தோட செகண்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் சொல்லிட்டேன், படத்தோட செகண்ட் ஹாஃப் எப்போ? ஆஃப்டர் செப்டம்பர் டுவெண்ட்டீத்துக்கு அப்புறம்னு வச்சுக்கிங்க. படத்தோட செகண்ட் ஹாஃபில் என்ன நடக்கும்னா, இது அப்படியே சுவிட்ச் ஓவர் ஆகிடும். சுவிட்ச் ஓவர் ஆகி எங்கே போகும்னா உங்களுக்கு எல்லாமே துலாத்துக்கு போயிடும். யார் யார்? சூரிய பகவான் நீச்சமடைகிறார். அதே மாதிரி சுக்கிர இவர் இவர் வந்துடுறார், செவ்வாய் வந்துடுறார், புதன் வந்துடுறார், எல்லாருமா சேர்ந்து துலாத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ பன்னிரெண்டு கூடிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுவதால் ரிஷபராசிக்காரர்கள் லேண்டு வாங்க போறீங்க. இருந்தாலும் நாலு கூடிய சூரியன் நீச்சம் பெறுவதால், நாலு கூடிய சூரியன் நீச்சம் பெறுவதால் உங்களுக்கு என்ன இருக்குன்னா சுகஸ்தானம் கெடுகிறது. இந்த நேரத்தில் வந்து என்ன ஏற்படும்னா உங்களுக்கு வந்து இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நன்னடத்தையில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நன்னடத்தை நன்னடத்தையில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சார் அவர் பேர் என்ன சார்? பேர் விமலான் பேர் சார். இது மாதிரி விமலானந்தன், அதை விமலான்னு சேவ் பண்ணியிருக்காரு, அதனால் வந்த பிரச்சனை தான் அத்தனையும். விமலா காலிங் விமலா காலிங்னே வந்திருக்கு. யார் அந்த விமலான்னு கேட்டதுனால வந்த சண்டை இதெல்லாம். இந்த நன்னடத்தையில் பிரச்சனை. பணம் வாங்கும்போது சார் என்ன சார் உங்கள் அக்கௌண்ட்டில் வாங்கியிருக்கீங்க, வாங்கினா சொல்ல மாட்டீங்களா? ஒன்றுமே இல்லை, ஒரு சாதாரண விஷயந்தான், ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயம். ஒரு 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 லட்ச ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் தெரியாமல் வாங்கிட்டீங்க, அதை அவர்கிட்ட சொல்லியிருந்திருக்கலாம். அது சொல்லாதனால வந்த விளைவு என்ன?
என்டையர் பிஸ்னஸ் மேலேயே மிஸ்டேக் பண்ணிக்கிட்டாரு. ஓ, இந்த மாதிரி எத்தனை வாங்குவீங்களோ யாருக்கு தெரியும். இல்லை சார் நம்ம யோசிச்சு செய்யலாம், நம்ம அக்ரிமெண்ட்டை பார்த்துட்டு பண்ணலாம் போன்ற விஷயங்கள். ஒரு இல்லை சார் நீங்கள் அதுக்கப்புறமா எவ்வளோ சொன்னாலும் சரி, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, நம்பிக்கை என்பது கீழே விழுந்து உடஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஒட்ட வச்சு முடிச்சு பண்ணாலும் அது ஒட்டாது. நம்பிக்கை என்பதெல்லாம் ஒன் டைம் தான். நம்பிக்கை கீழே போட்டு உடச்சிட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நம்பிக்கையை ஒட்ட வைக்க முடியாது. That is impossible is impossible. உங்களால் முடியவே முடியாது. அடுத்ததாக உங்களுக்கு என்ன நடக்கிறதுனா, ரிஷபராசிக்காரர்களுக்கு அந்த நம்பிக்கையை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஒய்ஃப் விஷயமா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என்ன ராத்திரியானா உன் ஃபோனு கால் வெயிட்டிங்லேயே இருக்குது, யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரில என்று சொல்லும் போதே ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இல்லை இல்லை நான் யார்ட்டையும் பேசலைங்கிறத சொல்லிடுங்க. இப்படி உங்கள் ஒய்ஃப் கேட்குறாங்கன்னா நீ யார்கிட்ட பேசுகிறேங்கிற டீட்டெயில் எனக்கு தெரியணும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்கன்னு அர்த்தம். அதை போய் சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் அதை மறைக்கும் போதுக்கே மறைக்க மறைக்க என்னன்னா சந்தேகங்கள் அதிகமாகி ஒரு நாள் அந்த சந்தேகம் எனும் பெரும்பை உங்களுடைய வீட்டையே வந்து சிதைச்சிரும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கணவன் மனைவிக்குள்ள சந்தேகம்ங்கிற அந்த நெருப்பு வராத வரைக்கும் குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். சந்தேகம் எனும் அந்த பொறி ஒரு சிறு பொறிதான். அந்த பொறி பெரிதாக வளர்ந்து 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 பெரிய நெருப்பா அக்னியா மாதிரி எல்லாத்தையும் சுவாகா பண்ணிடும். ரொம்ப மோசமான விஷயம் இந்த சந்தேகம்ங்கிறது. ஸோ அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆறாம் இடத்திலே இவரெல்லாம் நீச்சம் சொன்னேன். கண்ணி இப்போ சுக்கிரன் நீச்சம், அதான் பெரிய ப்ராப்ளம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி நீச்சம் அடைகிறார். இதை விட ஒரு மோசமான நேரம் என்பது எதுவும் இல்லை. ராசியாதிபதி நீச்சமே ஆகக்கூடாது. அவர் நீச்சமானா என்ன ஆகும்னா, ராசியாதிபதி நீச்சமானால் உடல்ல வந்து தெம்பு போயிடும். உடல்ல இருக்க தெம்பு, உங்களுடைய எனர்ஜி, ராசியாதிபதி என்பதை உங்களுடைய ஹெல்த்து என்னன்னே தெரியல. புரட்டாசி மாதம் ஃபுல்லாக டல்லாகவே இருக்குது. காலைல எந்திரிச்சாலே ஒரு மயக்கமாக வருது, வேலைக்கு போகவே பிடிக்கல, எங்கன்னா போய் உட்காந்துக்கலாம் போல இருக்குது, எங்கன்னா போய் ரெஸ்ட் எடுக்கலாம் போல இருக்குது போன்றவையெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். காரணம் என்னவென்றால் ராசிநாதன் உங்களுக்கு நீச்சமாகி விடுகிறான். ராசிநாதன் நீச்சமானா அப்படிதான் ஆகும். அதே நேரத்திலே ராசிநாதன் சுக்கிரன் ஆறு கூடையவனாகவும் இருந்து நீச்சமடைவதால் கடன்கள்லாம் அடைக்கிறதுக்கான ஒரு மாதமாகவும் இந்த மாதம் என்பது இருக்கும். இதோ இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது இந்த ரிஷபராசி தான், இந்த ராசிநாதன் சுக்கிரன் தான். இந்த கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறதும் நீச்சமாகறதுனால என்ன ஆகும்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் நன்னடத்தை கெடும்னு. இந்த அந்த செகண்ட் ஹாஃப், அதாவது புரட்டாசி மாதத்தோட செகண்ட் ஹாஃப் ஆஃப்டர் அக்டோபர் ஃபைவ்க்கு அப்புறம், அக்டோபர் எயித்துக்கு அப்புறம் கூட வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, ஒய்ஃப் கூட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்களோட டீலிங்ஸ் ஹேண்ட்லிங்ஸ் எல்லாம் ரொம்ப பத்திரமா பண்ணணும். பணப்பரிவர்த்தனை எல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக செய்யணும். உங்கள்கிட்ட பணம் எதாக இருந்தாலும் அவங்கள்ட்ட கொடுத்து வாங்கிக்கணும். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணணும். ரிஷபராசிக்காரர்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஷ்ணுமாயா ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களை கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.